ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகின் வியூ சேனல்ல பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப கிரன்ச்சியாக இருக்கும். சிப்ஸ் செய்யறதுக்காக நாம முதல்ல கிழங்கோட தொலிகளெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சிப்ஸ் போடுறதுக்காக என்கிட்ட ஸ்லைசர் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நைஃப் வச்சு எந்த மாதிரி சிம்பிளாக ஃபிங்கர் சிப்ஸ் கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சிப்ஸுக்காக கிழங்கை கட் பண்ண முன்னாடி கிழங்கோட ஒன் சைடை கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். சிப்ஸுக்காக நம்ம ஸ்லைஸ் பண்ணும்போது இது வழுக்காம தரையோட நல்லா ஃபிட்டாக இருக்கும். கிழங்கெல்லாம் ஸ்லைஸ் பண்ண முன்னாடி நாம ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் தான் நம்ம கட் பண்ண கிழங்கையெல்லாம் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கிழங்க நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்ப திக்காக இல்லாமல் லைட் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப தின்னாக லைட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் இப்போ 3 பீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு ஒரு பீஸாக எடுக்கணும்னாலும் ஓகே தான். இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து கட் பண்ணோன்னா சீக்கிரமே கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி 3 பீஸை ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப லைட்டாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ரொம்பவே குச்சு குச்சா அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணால் ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க எல்லா கிழங்குமே இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா தண்ணியில் நனையிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்ச நேரம் நனைய வைக்கிறனால உருளைக்கிழங்கோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்க ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கணும். அதுக்காக ஒரு காட்டன் துணி எடுத்து அது மேலே இந்த உருளைக்கிழங்குகளை போட்டுடலாம்.
இந்த மாதிரி எல்லா கிழங்குகளையும் துணி மேலே விரித்து ஈரம் நல்லா உலர்ற மாதிரி பார்த்துக்கலாம். வேணும்னா இதுக்கு மேலே கூட இன்னொரு காட்டன் துணியை வச்சு ஈரத்தை உலர்த்தி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் கொஞ்சம் மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது அரிசி மாவு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக இதோட நாம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவு கிழங்கு எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவு நாம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ சிப்ஸுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலாவையும் கிழங்கையும் மிக்ஸ் பண்ண முன்னாடியே நம்ம எண்ணெயை காய வச்சிடணும். அப்போதான் கிழங்குலையும் நீர் விடாமல் இருக்கும், எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அந்த அகலமான பாத்திரத்தில் நம்ம நல்லா ட்ரை பண்ணி வச்சிருக்க கிழங்கு எடுத்து அதில் தட்டணும். அப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்க மசாலாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது எல்லா இடங்கள்லையும் நல்லா படுற மாதிரி இருக்கும். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா எல்லா கிழங்குகளையும் ஒரே அளவில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் எந்த கிழங்கு எடுத்து சாப்பிட்டாலும் டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மசாலா எந்த அளவில் ஒட்டி இருக்கணும்னா கிழங்கோட எல்லா பகுதியிலையும் ஒரே அளவில் ஒட்டி இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்செடுக்கிறதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடான எண்ணெயில் மட்டும்தான் இந்த இதை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிரன்ச்சியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக போட்டுக்கலாம். கிழங்குல மாவு சேர்த்துருக்கனால அது ஒன்றோட ஒன்று ஒட்டதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுன்னு நினச்சோன்னா கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி அடிச்சு விடுறதுனால கிழங்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும்.
கிழங்கு நல்லா கொதிக்கிற எண்ணெயில் ரொம்ப நேரம் பொரிச்சு எடுக்கலாம். நமக்கு கலர் வேணும்னாலும் ஃபுட் கலர்ஸ் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் கலர் எதுவும் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். எண்ணெய் நல்லா வடிச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா வடிச்சு எடுத்துடணும். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே கிரன்ச்சியாக இருக்கு. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மொறு மொறுப்பாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பில்களை எடுத்து அதே எண்ணெயில் பொரிச்சு இந்த சிப்ஸோட ஆட் பண்ணிக்கலாம் நாம. இப்போ நம்மளோட சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் மூலமா எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம மகின் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.